வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த இளம்பெண்ணை கொலை செய்த வழக்கில் விமல் வீரவன்சாவை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பரபரப்பான ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கின்றன. விமல் வீரவன்சாவை பொறுத்தமட்டில் தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர். ஒரு இனவாத அரசியலை கட்டியமைத்து அதில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக விமல் வீரவன்சா அவர்கள் இருக்கின்றார்கள். பல நேரங்களில் விமல் வீரவன்சா எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அரசியல் தளத்தில் அது அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறதா என்பதை விட அறிவிலியாக விமல் வீரவன்சாவை அடையாளப்படுத்தும் என்பதுதான் நிஜம். தற்பொழுது தொடர்ச்சியாக விமல் வீரவன்சா அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான ஒரு கருத்தியலை எடுத்துக்கொண்டு அது சார்ந்த வார்த்தைகளை அவர் தொடர்ச்சியாக தமிழர் மீது வைக்கக்கூடிய காரணத்தினால் இப்பொழுது அவருக்கு எதிரான ஒரு கோரிக்கையை தமிழர்கள் சார்பில் இருந்து எழுப்ப இருக்கிறார்கள் என்பது களம். எதை குறித்து இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதுபோல இன்னொரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அது செம்மணி புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொம்மை, அதுபோல கைப்பை, அந்த கைப்பையோடு சேர்ந்து கிடைத்த அந்த உடல், இது யாருடைய உடல் என்பதை கண்டுபிடித்து அது அறிவித்திருக்கின்றார்கள். அது அதிர்ச்சி தகவலை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற ஒரு விடயமும் பேசப்படுகின்றது. இந்த காணொலியில் இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்க்கலாம். முதலில் விமல் வீரவன்சாவை மையப்படுத்திய செய்திகளுக்குள் நாம் செல்லலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். விமல் வீரவன்சா அவர்கள் செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்துகள் எதை அவர் மையப்படுத்தி பயணித்தார் என்றால், நீங்கள் இலங்கை ஆட்சியாளர்களையும் இலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரையும் மையப்படுத்திய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுகிறீர்கள். ஆனால் இராணுவமோ இலங்கை ஆட்சியாளர்களோ செம்மணி புதைகுழிக்கு காரணமானவர்கள் அல்ல. செம்மணி புதைகுழிக்கு காரணமாக இருக்கக்கூடியது தமிழர்கள்தான். தமிழர்கள் எந்த இயக்கத்தை போற்றி புகழ்ந்து எந்த இயக்கத்திற்காக அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்களோ, எந்த இயக்கத்தை மையப்படுத்தி ஒரு பிரிவினவாதத்தை அவர்கள் கட்டி அமைத்து கொண்டிருக்கின்றார்களோ, அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களால் கொண் அழித்து மரணிக்கப்பட்டவர்களுடைய உடல்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இது இராணுவத்தை சார்ந்தவர்கள் அல்லது இலங்கை ஆட்சியாளர்களை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட விடயங்களை செய்தார்கள் என்று சொல்வது திட்டமிட்டு இலங்கையின் மீது கரி பூசக்கூடிய ஒரு விடயம். சர்வதேசங்களும் இவர்கள் சொல்லக்கூடியதை நம்பிக்கொண்டு இலங்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருப்பது என்பது வேடிக்கையான ஒன்றாக இருக்கிறது என்று விமல் வீரவன்சா அவர்கள் செம்மணி விடயத்தை மையப்படுத்தி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் பதிவாகியிருந்தன. அதன் பின்பு விமல் வீரவன்சா அவர்கள் தமிழர்கள் விடயங்களை மையப்படுத்திய செய்திகளுக்கெல்லாம் கடுமையான எதிர்ப்புகளை பதிவிட்டு கொண்டே வந்தார். தமிழர்களை இலங்கையில் இருக்கக்கூடிய குடிகளாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் விமல் வீரவன்சா இருக்கிறாரா என்றால் இல்லை என்பதுதான் தெரிய ஆரம்பித்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் விமல் வீரவன்சாவுடைய வண்டவாளங்களையும் தண்டவாளங்களையும் வெளியே கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை தமிழர்கள் எடுக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் விமல் வீரவன்சா அவர்கள் இன்று யோக்கியராக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய விமல் வீரவன்சா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே வேலை செய்த வேலைக்காரி அவர்களை கொலை செய்த விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை இப்பொழுது தமிழர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். எனவே விமல் வீரவன்சாவை கைது செய்ய வேண்டும், சட்டம் ஒரு நேர்மையான அடிப்படையில் செயல்பட்டு விமல் வீரவன்சாவை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களங்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தாக்கம் இப்பொழுது எடுத்து வைக்கப்படுகின்றது. இது விமல் வீரவன்சாவுக்கு ஒரு பாரிய சிக்கலை உருவாக்குமா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அனுரா ஆட்சியாளர்கள் விமல் வீரவன்சாவை கைது செய்து அந்த கொலைக்குள் நடந்த உண்மை விடயங்களை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பார்களா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில்தான் இன்னொரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. அது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உடல். இந்த செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உடல் நான்கிலிருந்து ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஒரு சிறுமியின் உடல் என்று ஊர்ஜிதப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் பெண் குழந்தைகளைத்தான் இந்த இலங்கை ஆட்சியாளர்கள் செம்மணி புதைகுழியில் அவர்கள் கொன்று குவித்து அங்கு அவர்கள் வைத்திருக்கிறார்களா அல்லது உயிரோடு புதைத்தார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஐந்து அல்லது நான்கு அல்லது ஐந்து வயது சிறுமி உபயோகப்படுத்திய அவளுடைய விளையாட்டு பொருட்கள் அவளுடைய கைப்பைகள் தான் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் தமிழ் இனத்திற்கு எதிராக ஒரு பெரிய காட்டுமிராண்டித்தனத்தை இலங்கை ஆட்சியாளர்கள் செய்தார்கள் என்று சொல்வதை விட திட்டமிட்டு ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற நகர்வுகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் நடந்த அந்த கொடூரத்தின் உச்சம் இப்பொழுது வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு உறுதிபட கூறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
எனவேதான் சிங்கள ஆட்சியாளர்களும் சரி, சிங்களத்தின் இராணுவத்தை சார்ந்தவர்களும் சரி, சிங்களத்தை சார்ந்த தலைவர்களும் சரி, இப்பொழுது அவர்கள் படபடக்கின்றார்கள். செம்மணி விடயங்களை குறித்து செய்திகள் வெளியே வர வர அவர்களிடம் ஒரு பதபதைப்பு இருக்கின்றது, அவர்களிடம் ஒரு படபடப்பு இருக்கின்றன. செம்மணி விடயத்தை மையப்படுத்தி நாடாளுமன்றத்திலும் பல கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கருத்துகளுக்கெல்லாம் ஒரு விடிவோ அல்லது ஒரு தெளிவான பதிலையோ இந்த ஆட்சியாளர்கள் கொடுப்பார்களா என்கின்ற விடயம் கேள்விகளாக இருக்கின்றன. செம்மணியில் நடந்த அந்த கொடூரத்தின் உச்சத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த பதிவுகள் இன்றும் அதை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய மக்களை அழித்து அது அவர்களை ஒன்றுமில்லாமல் அழித்துவிட்டு அந்த அழித்த விடயத்தை கூட இன்று ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இல்லை. நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த விடயத்தை நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்கின்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருந்த விடயங்களை குறித்தெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அதுபோல ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள், சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார்கள் என பலர் இந்த விடயத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார்கள். செம்மணி விடயத்தில் எந்த விதமான நகர்வுகள் முன்னெடுக்கப்படும்? அந்த சிறு குழந்தையின் கதறல் அல்லது அந்த இப்பொழுது அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சிறு குழந்தையுடைய கதறலை இறைவன் கேட்டிருப்பானா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, அப்படி இறைவன் கேட்கவில்லை என்றால் அவன் இறைவன் இல்லை. அப்படி கேட்டிருந்தால் இந்த காட்டுமிராண்டி கூட்டத்திற்கு அவன் சரியான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம் மனதிற்குள் இருக்கக்கூடிய வேண்டலாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.